அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம பாலை வச்சு வீட்டில் இருக்கிற சர்க்கரை பாலை வச்சே நம்ம குல்ஃபி ஐஸ் டம்ளர்லேயே பண்ணலாம். இந்த குல்ஃபி ஐஸ் எப்படி செய்யலான்றதை நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம குல்ஃபி பண்ணுறதுக்கு நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கிறோம். நான் இதிலே எல்லா சமையலும் பண்ணுறேன். ஆனால் நான் நல்லா சுத்தமாக விளக்கி வச்சுருக்கேன். கனமான பாத்திரம் நம்மளுக்கு தீயாது. நான் வந்து ஒரு லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். நம்ம ஆடையோடு சேர்த்துக்கிறோம். ஒரு லிட்டர் பால் போதும். இப்போ நம்ம இதை நல்லா ஐஸ் ஸ்பீடு வச்சுக்கிருவோம். நல்லா கொஞ்சம் கொதித்து சுண்டட்டும். நான் காலையிலே காய்ச்சி ஓரளவுக்கு கொஞ்சம் சுண்டை வச்சு வச்சுருக்கேன். இன்னமும் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் சுண்டட்டும், அது வரையும் கொதிக்கட்டும். இது பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. இது பாருங்கள், ஓரத்தில் நல்லா ஆடை கட்டி வருது. ஆடைகளில் நல்லா போட்டு காய்ச்சினா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் குல்ஃபி. நல்லா அந்த ஃபேட் உள்ள பாலாக வாங்கிக்கிறேங்க. நான் வந்து இன்றைக்கி பசும்பால் தான் எடுத்திருக்கேன். எனக்கு நல்லா பசும்பால் கிடைக்குங்க. நீங்கள் பேக்கெட் பாலில் கூட நல்லா ஃபேட் உள்ள பாலாக எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காயிருச்சு. ஏற்கனவே காய்ச்சின பால் தான் கொஞ்சம் நல்லா திக்காயிருச்சு. நம்ம இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்குருவோம். கொஞ்சோண்டு குங்குமம் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஸ்வீட் இல்லாத பால்கோவா, ஸ்வீட்லெஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கால் கிலோ நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அப்படி ஸ்வீட் உள்ள பால்கோவா தான் கிடைக்கிது அப்படின்னீங்கன்னா நீங்கள் சக்கரை அளவை மட்டும் குறைச்சிக்கிறங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ ஸ்வீட்லெஸ் பால்கோவா சேர்த்துருக்கேன். அந்த குல்ஃபி ஐஸுக்கு ரொம்ப நல்லா ஒரு குழ குழப்பு திக்னஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இதை நம்ம நல்லா கரைச்சிக்கிறோம். அந்த சூட்லேயே கரைஞ்சிரும். அது பேக்கரிங்கெல்லாம் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும் ஸ்வீட்லெஸ் பால்கோவா அப்படின்னு. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி நல்லா வாசனை நல்லாயிருக்கும். பால் சுண்டுனோன்னா சூப்பரான ஒரு வாசனை நல்லா மணக்குது. இப்போ கொஞ்ச நேரம் இது கொதிச்சிச்சினாவே இந்த க பால்கோவா வந்து நல்லா கரைய ஆரம்பிச்சிடும். நல்லா ஸ்பீடு வச்சுக்கலாம் அடுப்பை. பாலை சுண்டுனோன்னுமே நல்லா கமகமாக நல்லா ஒரு வாசனை. இந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு பசங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. கம்மியான செலவில் நல்லா நிறைய குல்ஃபி ஐஸ் பண்ணி பசங்க பெரியவங்க எல்லோரும் நல்லா இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டு இது. கொஞ்சோண்டு குங்குமப்பூ சேர்க்குறதுனால அந்த ஒரு கலர் நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டான கலர் வரும், நல்லாயிருக்கும். இப்போ குங்குமப்பூ இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படி இருக்கிறத வச்சு நீங்கள் காய்ச்சலாம். குங்குமப்பூ தான் ஒரு லைட்டாக ஒரு கலருக்காக தான். நம்மளுக்கு இது நல்லா கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் திக்னஸ் வரட்டும். இப்போ நம்ம இதை குங்குமப்பூ பாலோடு போட்டு காய்ச்சும் போது ஒரு லைட்டு எல்லோ கலர் வரும் நம்மளுக்கு. நல்லா ஒரு சுண்டுனோடனே ஒரு எல்லோ லைட்டு எல்லோவாக இருக்கும். அது அது கலராக நல்லாயிருக்கும். அது நேச்சுரலாக நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற குல்பி போலவே இருக்கும்.
இது கொஞ்ச நேரம் நல்லா திக்காகிற வரையும் நம்ம காய்ச்சிட்டே இருப்போம். கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும், என்னென்னா அடி பிடிக்கும், பொங்கவும் விட்டுறக்கூடாது. நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருப்போம். அது நல்லா குழகுழப்பு தன்மை வரணும், நல்லா திக்னஸாக வரணும். அந்த பால்கோவெல்லாம் கரைஞ்சி கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு திக்காக வரட்டும். வந்தால் நம்ம ஆற வச்சு குல்ஃபி மோல்டு இருந்தால் ஊற்றலாம், இல்லைன்னா நம்ம கிளாஸில் ஊற்றுவோம். நான் இன்றைக்கி கிளாஸில் தான் எடுத்து வச்சுருக்கேன், கிளாஸில் ஊற்றுவோம். இது நல்லா திக்காக வரட்டும், பார்க்கலாம். இப்போ பால்கோவா கரைஞ்சிருச்சு. நம்ம இந்த டைமில் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். நான் வந்து ஒரு எழுபது கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் ஸ்வீட்லெஸ் பால்கோவா சேர்த்தா எழுபது கிராம் சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். அப்படி நீங்கள் ஸ்வீட் உள்ள பால்கோவா சேர்த்திங்கன்னா ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறங்க போதும். இது கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு சுண்டி வரட்டும். அது வரையும் நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டலாம். பாருங்கள், பாதி அளவு நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இந்த ஓரத்தில் வர்ற ஆடைகள் எல்லாம் இப்படி நல்லா இப்படி வலிச்சு வலிச்சு உள்ளே போட்டுக்கிறணும். இந்த ஆடைகள்லாம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ஆடைகளெல்லாம் நல்லா அந்த பால்லேயே நம்ம சேர்த்துருவோம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் குழகுழப்பு தன்மை வந்துடுச்சு. கொஞ்சம் நல்லா அடுப்பை கொஞ்சம் ஸ்லோலேயே வச்சுக்கிருவோம். பால் சுண்டட்டும் நல்லா. பால் சுண்டுனா தான் நம்மளுக்கு குல்ஃபி வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஐஸ் மாதிரி இருக்கும். நம்மளுக்கு நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஐஸை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது நல்லா கொஞ்சம் திக்காயிட்டால் தான் நம்மளுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். அது வந்து ஐஸ் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா, அந்த குல்ஃபி ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கொஞ்சம் நல்லா திக்காகணும், தண்ணியாக எடுத்துடாதீங்க. இப்போ நம்மளுக்கு பாருங்கள், திக்னஸ் பதம் வந்துருச்சு, நல்லா போதும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். ஆறினோடனே நம்ம பாதாம் சேர்த்துட்டு முந்திரி சே பாதாம் பிஸ்தாவும் சேர்த்துட்டு நம்ம ஊற்ற ஆரம்பிக்கலாம். இது அப்படியே திக்காயிருச்சு, ஆறட்டும். நம்ம ஆறினோடனே டம்ளர்களில் ஊற்றி குல்ஃபி செய்யலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தாக்கா பால் கோவாக இருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு பாதாம் பருப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும். இது குல்ஃபியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பிஸ்தா சேர்த்துக்கிருவோம். நம்ம மேலேயும் போட்டுக்கணும் பிஸ்தா, அதனால் கொஞ்சமாக போய் சேர்த்துக்கிறோம். பிஸ்தாவை போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு, திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு குல்ஃபி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் தண்ணியாக எடுத்துட்டிங்கன்னா ஐஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் குல்ஃபி நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி டம்ளரில் தான் ஊற்ற போகிறோம். இப்போ இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கிறோங்க, ஒரே மாதிரி டம்ளராக எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம இதில் இந்த மாதிரி ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி டம்ளரை ஊற்றிட்டு ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு சில்வர் பேப்பர் வச்சுன்னா நல்லா போட்டு இந்த மாதிரி மூடிடுங்க. இல்லைன்னா நம்ம அப்படியே வச்சோம்னா ஐஸ் மாதிரி மேலே ஐஸ் கட்ட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம நடுவில் ஒரு கத்தி வச்சுட்டு சின்னதாக இப்படி நம்ம நல்லா இப்படி ஓட்டை போட்டுக்கிடுவோம். இப்படி ஓட்டை போட்டுட்டு, ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு குச்சி வந்து நேராக நிற்கும். ஒரு ஐஸ் குச்சி எடுத்து நம்ம நல்லா இப்படி நல்லா இப்படி சொருகி விட்டுருவோம். சொருகி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு குச்சி அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடாமல் நடுவில் இருக்கும். இந்த மாதிரி எல்லா கிளாஸையும் நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஒரு ஏழு மணி நேரம் சென்று பார்ப்போம். சூப்பராக குல்ஃபி நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். எல்லா கிளாஸையும் இந்த மாதிரி ரெடி பண்ணுவோம். அப்புறம் அதே மாதிரி ஒரு இந்த மாதிரி மண்பானை, இந்த மாதிரி மண்பானை இருந்துச்சுனாலும் நம்ம இதை நல்லா கழுவிட்டு சுத்தமாக இதுலேயும் ஊற்றி வைக்கலாம். சூப்பராக இருக்கும். ஊற்றி வச்சுட்டு சில்லுன்னு இருக்கும். நல்லா இதில் ஊற்றி வச்சுட்டு நம்ம இப்போ இது மேலே கொஞ்சமாக பிஸ்தாவை நம்ம நல்லா தூவிக்கிடுவோம். மண்பானை ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்கும், குழு குழுன்னு நல்லா. கொஞ்சம் பாதாமையும் நம்ம மேலே தூக்கிடுவோம். ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம வந்து அப்படியே ஒரு சில்வர் பேப்பர் போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம இப்போ நம்ம ஃப்ரீசரில் உள்ளே நம்ம அழகாக ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுருவோம். அடுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு ஏழு மணி நேரம் வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். சூப்பரான குல்ஃபி நம்மளுக்கு வந்திருக்கும். எல்லாத்தையும் நல்லா அழகாக அடுக்கி வச்சுருவோம். அவ்வளோதான். நம்ம ஒரு ஏழு மணி நேரம் சென்று நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஏழு மணி நேரம் ஆச்சு. நம்ம ஐஸ் எவ்வளோ உறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக உறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் வெளியே எடுத்து வச்சு நம்ம பார்க்கலாம் இது எப்படி உறைஞ்சிருக்கு. இப்போ நம்மளோட ஐஸ் எவ்வளோ தூரத்துக்கு நல்லா நல்லா செட் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். இதே குச்சி வந்து அதிலே பிடிச்சிருக்கும். சூப்பராக செட் ஆகிருக்குது. இதை நம்ம வந்து தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு அப்படியே குல்ஃபி வந்துடும். பாருங்க, நம்ம பா பானை குல்ஃபியும் சூப்பராக செட் ஆகிருக்குது. நம்ம அப்படியே நம்ம சாப்பிட்றப்ப வேணுன்றப்ப நம்ம எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். குல்ஃபி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இப்போ தண்ணியில் போட்டுட்டு எடுத்து பார்க்கலாம். தண்ணியில் சும்மா இப்படி லைட்டாக இப்படி பண்ணால் போதும், நம்மளுக்கு ஐஸ் தனியாக வந்துடும். ரொம்ப நேரம் தண்ணியில் வைக்கணும்லாம் இல்லை, லைட்டாக இப்படி தண்ணியில் நனைச்சிட்டாவே போதும், நம்மளுக்கு வந்துடும் ஐஸு.
இப்படி பண்ணோம்னா இந்த குல்ஃபிக்காரன் பண்ணுவான் பாருங்கள், நல்லா இப்படி அழகாக இப்படி பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும் ஐஸ் நம்மளுக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய குல்ஃபி ஐஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த குல்ஃபி ஐஸை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த குளு குளு ஐஸ்கிரீமை இந்த வெயில் காலத்தில் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக சமைச்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த குல்ஃபி ஐஸு.